வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல ஷாப் வீடியோ நேற்று போட்டிருந்தாங்க. ஒரு டைம் டொயோட்டா குவாலிசி சோல்ட் அவுட். இன்னொரு வண்டி அட்வான்ஸ், ரெண்டு வண்டி போயிடுச்சு, இது மூணாவது வண்டி. ஆனா இந்த மாசம் கொடுக்கறது அன்னைக்கு 34, அதுக்கு 35 ஒண்ணு, 36வது வண்டி இந்த மாசம் இன்னைக்கு 31/1/2025. ஆரணிலேருந்து வராரு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. மாருதி ஈகோ கொடுத்துட்டேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் நெகோசியபிள் பண்ணி அவர் கேட்ட ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்தேன். இதோட பாத்தீங்கன்னா 36வது வண்டி இந்த மாசம் டெலிவரி. இன்னும் ஆளுங்க உட்காந்துருக்காங்க டெலிவரி எடுக்கிறதுக்கு. இந்த புக் கொடுக்குறான், அவரே கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்க திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிலேருந்து வரோங்க. நாங்க Bismillah Cars அவருடைய முக்கியமான ஒரு ஃபாலோவரா கூட சொல்லலாம். அதாவது நாங்க ரொம்ப நாளா எங்களோட கனவு என்னன்னா ஒரு கார் ஒண்ணு வாங்கணும் வாங்கணும் வாங்கணும். சரி, அதுக்கேற்ற காசு நாங்க கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு, ஆனா நாங்க இங்க வரப்ப இது அதிகமா இருக்கும், ஐயோ நம்மளால வாங்க முடியுமா முடியாதான்னு நாங்க எவ்வளவு யோசிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் அவரு பிஸ்மில்லா அவருடைய ஓனர் பார்த்து அவர்கிட்ட கேட்டோம், எங்களுக்கு இந்த கார் தான் வேணும், ஆனா அது ரேட்டு வந்து அதிகமா இருக்கும்னு நாங்க நினைச்சோம். நீங்க வாங்க சார் உட்காருங்க, நான் உங்களுக்கு பண்ணி தரேன்னு வர வச்சு உட்கார வச்சு எங்களுக்கு நாங்க எதிர்பார்த்த ரேட் அதிகமா இருக்குமோ நாங்க நினைச்சது ஒண்ணு. ஆனா இங்க நடந்தது என்னன்னா ரொம்ப எங்களுக்கு ஏத்ததோட நாங்க நினைச்சதோட ரொம்ப கம்மியா எங்களுக்கு பண்ணி அவ்வளவு அருமையான கார் எங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. அதுக்காக பிஸ்மில்லா ஓனருக்கும் அவருடைய மகனுக்கும் ரொம்ப நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு
ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றிம்மா, நன்றி நன்றி
ஆண்டவனுக்கு தான் சொல்லணும்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, ரொம்ப நன்றி நன்றி.
அதனால இங்க இருந்து நாங்க ரொம்ப சந்தோஷமா, நாங்க ரொம்ப ஹாப்பியா மனசு நிறைவா நாங்க போறோம்.
சந்தோஷமா வச்சுக்கோங்க.
ரொம்ப நன்றிங்க பாய், ரொம்ப நன்றி, நன்றி சார்,
நல்ல வண்டி பொறுப்பா வச்சுங்க. சரிங்க சார், உங்களுக்கு வியாபாரத்துக்கு நல்லா இருக்கும். ஏதோ ஒரு சின்ன ஒரு பிசினஸ்ங்க. அவரு துணி பவுடர் சேல்ஸ் பண்றாரு, அதுக்காக எடுத்துன்னு போறாரு. அவர் வாழ்க்கையில நல்லா இருக்கணும், இதை வச்சு அவர் பெரிய ஆள் ஆகணும். நம்ம கடையில எடுத்துன்னு போய் நிறைய பேர் நல்லா ஆயிருக்காங்க, வசதியா இருக்காங்க. இந்த வண்டி அவர் கை கொடுக்கும், கண்டிப்பா கொடுக்கும். நல்லபடியா வச்சுங்க. நன்றி நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.
கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. மொத்தம் தெளிவா இருக்கிற வண்டி தாங்க நம்ம கொடுப்போம். கொடுத்துட்டேன். மாருதி ஈகோ எப்படி இருந்துச்சு பாருங்க, கொடுத்துட்டேன். ஷாப் வீடியோ போட்டு 3 வண்டி கொடுத்துட்டேங்க. நேற்று தான் வீடியோ போட்டேன். வந்துனே இருக்காங்க ஆளுங்க, எடுத்துனே இருக்காங்க. நேர்ல வந்து பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் தான் கொடுப்பேன். இருக்கு நம்மள்ட்ட வண்டிங்க, நல்ல நல்ல வண்டிங்க இருக்கு. எது இருந்தாலும் நேர்ல வாங்க. இன்னொன்னு சாண்ட்ரோ ஒன்று வந்திருக்கு, இன்னொன்னு என்ஜாய் ஒன்று வந்திருக்கு. அப்டேட் பண்றேன், ஒன்னு ஒன்னா அப்டேட் பண்றேன். இன்னொன்னு ஆல்டோ ஒன்று வந்திருக்குங்க. ஆல்டோ ஒன்று வந்திருக்குங்க. சுத்தமா பக்கா கண்டிஷனா இருக்கு. ஒரு செம்ம குவாலிட்டியில வண்டி, வேற வேற மாதிரி இருக்கு. TN 25 single ஓனருங்க, ஒரே ஓனர். ஆல்டோ K10ங்க, ஃபுல் ஆப்ஷனு. உள்ளெல்லாம் பாருங்க, அந்த டச் செட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. டாப் மாடல் வண்டி நல்லா வந்திருக்கு. ஆல்டோ K10 full ஆப்ஷன்ல ஒன்று வந்திருக்கு. அப்டேட்ல போடுறேன், அதுவும் பாருங்க. வேற வண்டிகள்லாம் இருக்கு, நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் கொடுப்போம், நல்ல பொருள் கொடுப்போம். கம்மி ரேட்ல நல்ல பொருள் கொடுப்போங்க. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. தள்ளுற வண்டி நம்ம தரமாட்டோம். Bismillah Cars நம்பி இருக்கோம், நல்ல பொருள் தான் கொடுப்போம். அதை காலில இருந்து நான் வண்டி தான் கொடுத்தனுங்க. நேரில் வந்து பாருங்க, கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். வேற வண்டிலாம் நிறைய வரும். நாளைக்கு வீடியோ போடுறேங்க, இன்னைக்கு வீடியோ போட முடியல, எல்லாம் இன்னைக்கு குத்துன்னு இருக்கோம். நாளைக்கு வீடியோ போடுறோம். வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
வண்டி டெலிவரி ஆக போகுதுங்க. நல்லபடியா வச்சுங்க. சூப்பர் சார், நன்றி. Okay okay. சரிங்க சார். வண்டி எடுத்துட்டாருங்க, கிளம்பிருச்சுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. சுத்தமா கொடுக்குறேன். என்னை நம்பி வராரு. அவர் சொன்னது நீங்க கேட்டீங்க. என் சப்ஸ்கிரைபர் தான், என் ஃபாலோவர்ஸ். 3 வருஷமா பாக்குறாரு. இதெல்லாம் 3 வருஷம் 4 வருஷம் பாக்குறாங்க வரது. ஏன்னா அவ்வளவு வருஷமா நம்மளுக்கு பாக்குறாங்க. எவ்வளவு வண்டி வித்துருக்குன்னு அவருக்கு தெரியும். 6000 வண்டி வீடியோ பாத்திருக்காரு, 6000 வண்டிக்கு மேல பாத்திருக்காரா. அது மாதிரிதான் நம்ம தந்தா நல்ல பொருள் கொடுப்போம். கொடுத்துனே வரேன். நேர்ல வாங்க, நம்பி வந்து நல்ல பொருள் எடுத்துன்னு போயினே இருங்க. நம்பி வாங்க, நல்ல பொருள் தான் கொடுப்போம். நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேன். இந்த எர்டிகா கூட வேற லெவல்ல அப்டேட் பண்றேன் பாருங்க, நேர்ல வந்து பாருங்க. நன்றி.